ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
கர்நாடகாவில் மத எல்லைகளை கடந்து மன அமைதி தேடி இஸ்லாமிய பெண் ஒருவர் இந்து கோவிலில் தியானம் செய்துள்ளார். கொப்பளா மாவட்டம் குடரிமொத்தியைச் சேர்ந்த இஸ்லாமிய பெண் ஹசீனா பேகம் ஹிந்து மத புனித தலமான கவிமடத்தில் கடந்த 8 நாட்களாக தினமும் 1 மணி நேரம் நாகதேவரின் முன் தியானம் செய்து வருகிறார். மன அமைதிக்காக தாம் வருவதாக கூறியுள்ள ஹசீனா மொத்தம் 11 நாட்கள் இவ்வாறு தியானம் செய்ய உள்ளதாக கூறியுள்ளார்.
துல்கர் சல்மானின் காந்தா படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியிருக்கு. வீரப்பனின் வெப் தொடரை இயக்கிய செல்வமணி செல்வராஜ் அடுத்ததாக துல்கர் சல்மான், சமுத்திரகனி, பாக்யஸ்ரீ போர்ஸை வைத்து காந்தா படத்தை உருவாக்கியுள்ளார். இந்த படம் செப்டம்பர் 12ஆம் தேதி திரைக்கு வரும் நிலையில் படத்தின் தமிழ் ட்ரெய்லரை நடிகர் சூர்யா வெளியிட்டு படக்குழுவை வாழ்த்தியுள்ளார். ட்ரெய்லரில் தந்தையாக சமுத்திரகனியும் மகனாக துல்கர் சல்மானும் வரும் காட்சிகள் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. பிறந்த நாளையொட்டி நடிகர் தனுஷ் தனது ரசிகர் மன்றத்தை சேர்ந்த 1000 பேரை குடும்பத்துடன் சந்தித்து தனித்தனியே புகைப்படம் எடுத்துக் கொண்டார். மேலும் ரசிகர்களுக்கு அசைவ உணவு விருந்தும் வழங்கப்பட்டது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் நடிகர் தனுஷுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். வரும் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதியன்று கிழக்கு கடற்கரை சாலையில் கூவத்தூர் எனும் பகுதியில் அமைந்துள்ள மார்க் சொர்ண பூமி எனும் இடத்தில் அனிருத்தின் ஹுக்கும் இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட் விற்பனை டிஸ்ட்ரிக்ட் எனும் பிரத்யேக ஆப்பில் வரும் ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் தொடங்குகிறது. அதற்கான முன்பதிவு திங்கள் முதல் தொடங்குகிறது. மிக பிரம்மாண்டமாக நடைபெறும் இந்த இசை நிகழ்ச்சிக்காக பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.